அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலயமா உங்களை மறுபடியும் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றினா, பரவலாக மக்களுக்கு அடிப்படையான சில விஷயங்கள் தெரியுறன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ எப்படி நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு, அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸ், கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸு எப்படியெல்லாம் வேலை செய்வாங்க அப்படின்றது பொதுமக்கள் நிறைய பேர் தெரியறதில்ல. அந்த வகையில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நமக்கு போனால், அதாவது புகார் கொடுத்தா என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியுதில்ல. புகார் கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எப்படி அதை நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்றது தெரியுதில்ல. புகார் கொடுத்ததுக்கப்புறம் ஏதாவது ரசீது எதுவும் கொடுப்பாங்களா அப்படின்றது தெரியறதில்ல. ஸோ இதை பற்றி தான் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் என்ன நடக்கும், என்ன போலீஸ் என்ன பண்ணுவாங்க. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனும் ஒரு அரசாங்க ஆஃபீஸ் தான், ஒரு மாநிலத்தில் உள்ள அரசாங்க ஆஃபீஸ் தான். இப்போ தமிழ்நாட்டில் பொதுமக்கள் எல்லாருமே பரவலாக போலீஸ் ஸ்டேஷன் சொத்து பிரச்சனைக்கோ வேறு பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய சூழ்நிலை சமயத்தில் ஏற்படுது. ஸோ போலீஸ் ஸ்டேஷனில் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத தெளிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு கிளியராக புரியும். சரி, இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம். இப்போது போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு போவோம்? ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான் நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போவோம் இல்லையா? ஸோ போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது நம்ம ஒரு புகார் எழுதி தான் போகணும், சரிங்களா? வாயில் வந்து ஒரு புகார் சொல்கிறத விட, அதாவது ஓரலாக ஒரு புகாரை சொல்கிறத விட ரிட்டன், அதாவது எழுத்து மூலியமாக ஒரு புகாரை சொல்கிறது எப்போவுமே நல்லது, சிறந்தது. ஏன்னா அதுதான் பதிவு செய்யப்படும். ஸோ அப்படி ரிட்டனில் புகார் தரும்போது உங்களுக்கு ஒரு ரசீது ஒன்று கொடுப்பாங்க. இப்போ கடையில் போனால் பில்லு கொடுக்குற மாதிரி அப்போ நினைக்கக்கூடாது. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கும்போது நீங்கள் ஒரு ரசீது பெற வேணும் அப்படின்னு நினச்சிங்க. அதுக்கு பேர் புகார் மனு ரசீது, சரிங்களா? புகார் மனு ரசீதில் அதை இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா CSR அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட விரிவாக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கம்யூனிட்டி சர்வீஸ் ரெஜிஸ்டர். இந்த CSR வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உங்களுக்கு கொடுக்கணும், அது கடமை, அது போலீஸாரோட கடமை. இந்த CSR எதுக்கு கொடுக்கப்படுது? இந்த CSR கொடுத்தாலே உங்கள் மனு வந்து ஏற்றுக்கிறாங்கன்னு அர்த்தமா, இல்லை நிராகரிக்கிறாங்கன்னு அர்த்தமா? இல்லை, நீங்கள் கொடுத்த புகார், சரிங்களா, விசாரணைக்கு உகந்தது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்றது ரெண்டாவது. ஆனால் ஒரு புகார் கொடுத்தா CSR கொடுப்பது போலீஸாருடைய கடமை. கண்டிப்பாக புகார் கொடுத்தா CSR வாங்கிக்கிங்க, சரிங்களா? இப்போ CSR கொடுத்த உடனே கொடுக்க மாட்டாங்க. சமயத்தில் அவங்களுக்கு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருக்கலாம், சரிங்களா? ஏதாவது கம்ப்யூட்டர் பிரச்சனை இருக்கலாம். ஸோ CSR கொடுத்தா அவங்க மனு ரசீது போட்டு உங்களுக்கு அந்த நம்பரை மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அந்த CSRல புகார்தாரர் யார், யார் மேலே புகார், எதிர்மனுதாரர் யார், அந்த மனுவின் சாராம்சம் என்ன, சரிங்களா? இது எல்லாமே இருக்கும் அந்த CSRன்றது. சரி, இப்போ CSR கொடுத்ததுக்கப்புறம் யார் மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களோ, அலிகேஷன் சொன்னீங்களோ, புகார் கொடுத்தீங்களோ அவங்கள கூப்பிட்டு விசாரிப்பாங்க. ஃபோன் மூலியமாக கூப்பிடுறாங்க. சமயத்தில் தேவைப்பட்டால் ஒரு போலீஸ் சம்மன் ஒன்று கூட அனுப்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ எதிர்த்தரப்பையும் அழைத்து விசாரணை செய்து இந்த வழக்கு, அதாவது நீங்கள் கொடுத்த வழக்கு, அதாவது புகார் உண்மையா, இதில் முகாந்திரம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் நீங்கள் கொடுத்த புகாரை பதிவு பண்ணுவாங்க. அந்த பதிவுக்கு பேர் தான் FIR. ஏற்கனவே நம்ம இந்த FIRனா என்ன, FIR எப்போ வந்து போலீஸ் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, இந்த FIR நீதிமன்றத்தில் வந்து சேலஞ்ச் பண்ணுறது எப்படி, குவாஷ் பண்ணுறது எப்படி, கேன்சல் பண்ணுறது எப்படி, இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம பார்த்துருக்கோம். எக்ஸ்க்ளூசிவாக இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் CSR அப்படின்னா என்ன அப்படின்றது தான். நிறைய பேர் நினைக்கிறாங்க CSR கொடுத்தாலே நம்ம வந்து FIR வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க, CSR கொடுத்தாலே வந்து நம்ம புகாரில் வந்து முகாந்திரம் இருக்குது, நமக்கு வந்து எல்லாமே நமக்கு சாதகமாக தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை. கம்ப்ளைண்ட் கொடுத்தா CSR கொடுப்பது ஒரு அடுத்த ஸ்டெப்பாக இதை பார்க்க போகிறது, அது மேண்டேட்ரி, சரிங்களா? ஸோ உங்களுக்கு பிரேமா ஃபேசி, அதாவது முகாந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இருந்தால் மட்டும்தான் FIR போடுவாங்க. சார், சில பேர் CSR தரலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் CSR கொடுக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கன்னா அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க மேலதிகாரி யார்? சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிட்டி சைட்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏசி இருப்பாங்க, அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் இருப்பாங்க, அவங்கள போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்புறம் டெப்டி கமிஷனர் DC இருப்பாங்க, நீங்கள் கமிஷனர் வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா SP வரைக்கும், SP கேடரில் இருப்பாங்க, அவங்க வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் தெரிஞ்ச வைக்க வேண்டியது என்னென்னா, ஒரு புகார் கொடுக்கும்போது, சரிங்களா, அந்த புகாரை கொடுத்த பின் சிஎஸ்ஆரை பெற்றுக்கொள்வது உங்கள் உரிமை. ஸோ சிஎஸ்ஆரை வாங்கிக்கிங்க. ஸோ சிஎஸ்ஆரை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக போலீஸ் என்ன நடவடிக்கை எடுப்பாங்களோ அது அவங்களுடைய ஸ்டெப்ஸு, அவங்களுடைய ப்ரொசீஜர் கண்டிப்பாக அவங்க ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ண இல்லைன்னா அடுத்த சட்ட நடவடிக்கை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம் அப்படின்றத சொல்லிட்டு, மேலும் எல்லா வீடியோஸும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.